ஹாய், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கோடைக்காலம் நெருங்கி வந்துட்டுருக்கு. ஸோ அதுக்கான ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு பெனிஃபிட்ஸான ஒரு ஜூஸ் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆரஞ்சு பழம் பற்றி நிறைய பெனிஃபிட்ஸை நான் ஆல்ரெடி வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வெயில் காலம் வந்துட்டாலே நம்மளுக்கு நம்ம நீர்ச்சத்து குறையக்கூடாது. கண்டிப்பாக நம்மளுக்கு பலவித பிரச்சனைகள் வரும் பாடி ஹீட் ஆகிறனால. அதுக்கான ஒரு ரெடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃப்ரூட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான ஃப்ரூட் ஆரஞ்சு பழம் தாங்க. ஸோ மலிவாக கிடைக்கக்கூடிய பழம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு பழம் தான். அந்த ஆரஞ்சு பழத்தில் டெய்லி ஒரு ஜூஸ் போட்டு குடிங்க. ஸோ அதனால் என்னென்ன நன்மைகள் இருக்குதுன்னு பார்ப்போமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தண்ணீர் பற்றாக்குறை நம்ம உடலில் ஏற்படாமல் பார்த்துக்கணுங்க கண்டிப்பாக. அதில் அந்த ஜூஸ் வகையை நம்ம எடுத்துக்கிறனால நம்மளுக்கு கரெக்டான ஒரு நீர்ச்சத்து நம்ம உடம்புல கரெக்டாக லெவலில் இருக்குங்க. அதிலும் தினமும் orangejuice நம்ம டெய்லி குடிக்கிறனால நம்ம உடல் இயக்கம் சுறுசுறுப்பாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உடல் சோர்வையும் விரட்டி அடிக்கக்கூடிய தன்மை இதுக்கு அதிகமாக இருக்குது. அதாவது காலை உணவு சாப்பிட்ட பிறகு மட்டும்தான் ஜூஸ் எடுத்துக்கணுமே தவிர வெறும் வயிற்றுல இந்த ஆரஞ்சு பழ ஜூஸை கண்டிப்பாக குடிக்கவே கூடாதுங்க. ஆரஞ்சு ஜூஸில் பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட், அலர்ஜியை போக்கும் தன்மை, ரத்த அழுத்தத்தை குறைக்கும் ஆற்றல், உடல் எடையை கட்டுக்குள் வைக்கும் திறன் எல்லாமே இந்த மூணு வகையான ஆற்றல் இதில் இருக்கிறனால கண்டிப்பாக நீங்கள் ஆரஞ்சு பழம் ஜூஸ் குடிக்கிறனால வெயிட் ஏறுமோன்னு நினச்சி டவுட்டாக இருந்ததுன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. மூளையில் உள்ள அறிதிறனை அதிகரிக்கும், இதய நோய் வராமல் பாதுகாக்கும், கேன்சர் வராமல் தடுக்கும் அருமருந்து, வளர்ச்சிதை மாற்ற நோய்க்குறிகளை போக்கக்கூடிய தன்மை இதில் இருக்குங்க. ஆரஞ்சில் அதிகமாக anti oxidant, vitamin C, potassium போன்ற இருக்கிறனால நம்ம சிறுநீரகத்துக்குள்ள கண்டிப்பாக கல் வராமல் தாக்கக்கூடிய, அதாவது தடுக்கக்கூடிய தன்மை இந்த ஆரஞ்சு பழத்திற்கு கண்டிப்பாக இருக்குது. கண்டிப்பாக டெய்லி இந்த ஆரஞ்சு ஜூஸை நீங்கள் குடிங்க. அப்புறம் அது பார்த்திங்கன்னா சருமத்தில் நம்மளுக்கு கருமை நீங்கணும் அப்படின்னு நினச்சி முகம் நல்லா பிரைட்டாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்ட கண்ட க்ரீமை தயவு செய்து வாங்கி போடாதீங்க. நம்ம சொந்த காசில் நம்மளே சூனியம் வச்சுக்கிறதுக்கு அர்த்தம் தாங்க அது. அதனால் நம்ம கரும்புள்ளிகள் தழும்புகள் நீங்கி நம்ம ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாகவும் பளபளப்பாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா, கொலாஜனை அதிகரிக்கணும்னு நினச்சிங்கன்னா, முக சுருக்கத்தை நீக்கணும்னு நினச்சிங்கன்னா, நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆரஞ்சில் உள்ள விட்டமின் சி இருக்கிறனால இந்த பழத்தை நீங்கள் கண்டிப்பாக டெய்லி ஜூஸாவோ பழமாவோ சாப்பிட்டுட்டு வரலாம். இதனால நம்மளுக்கு இருமலோ சளியோ அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த ஆரஞ்சு பழத்துக்கு கண்டிப்பாக இருக்குங்க. orangejuice நம்ம பருகிறனால கதிர்வீச்சு பிரச்சனையிலேருந்து சருமத்தை காக்க உதவுதுங்க. பழத்தில் பார்த்தீங்கன்னா சற்று கூட கொழுப்பு இல்லவே இல்லைங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் கேரண்டி கொடுப்பேன். ஸோ எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த பழத்தை டெய்லி ஒரு ஜூஸாக நீங்கள் குடிக்கலாம். ஆரஞ்சு பழத்தில் பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து இருக்கிறனால நம்ம எலும்புக்கு நல்ல ஒரு உற்சாகத்தன்மையும் வலுவும் கொடுக்கக்கூடிய தன்மை இதில் இருக்குது. நரின்கைன், ஹெஸ்பரத்தின் போன்ற ஃப்ளவனாய்டுகள் வந்து இதில் இருக்கிறனால நம்ம மூட்டு வலிமைக்கு அதிகமான ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய நிவாரணம் இதில் இருக்குங்க. ஸோ தினமும் நான் ஆரஞ்சு பழ ஜூஸை பார்த்தீங்கன்னா எவ்வளோ எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி மில்லி லிட்டரு, அதாவது இரநூத்தி நாற்பது மில்லி லிட்டர் குடிக்கலாம். ஆரஞ்சு பழங்களை நம்ம பயன்படுத்தி ஜூஸ் போட்டு குடிக்கலாம். ஆனால் வந்து செயற்கையாக ஆரஞ்சு பழ ஜூஸ் பாட்டிலில் அடைச்சி விற்கிறாங்க. அது தயவு செய்து வாங்கி குடிக்கவே செய்யாதீங்க. அது தீமையை மட்டும்தான் தரும். ஸோ இரண்டு தேக்கரண்டி நம்ம ஆரஞ்சு பழ ஜூஸில் ஒரு தேக்கரண்டி சந்தனம் தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து நீங்கள் கொஞ்சோண்டு ஒரு தேக்கரண்டி தேனை கலந்து பால் இது எல்லாமே கலந்து நீங்கள் ஒரு ஃபேஸ் மாஸ்க்காக கூட நம்ம பத்து மி நிமிஷம் வந்து ஊற வச்சு ஃபேஸில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்திங்கன்னா நம்மளுடைய ஃபேஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ லுக் அட்ராக்ஷனாகவும் பிரைட்டாகவும் நல்லா பொலிவாகவும் இருக்குங்க. ஸோ இதுவே நம்ம ஆரஞ்சு ஃபேஸ் மாஸ்க்குன்னும் நம்ம சொல்லலாம். அதாவது கோல்டன் ஃபேஸ் மாஸ்க்குன்னு சொல்லி பியூட்டிஷியன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுதாங்க இது. ஸோ நம்மளுக்கு நல்லா பிரைட்டாக ஃபேஸ் இருக்கணும்னா நீங்கள் இந்த ஆரஞ்சு பழத்தை பயன்படுத்தி நம்ம ஃபேஸ் மாஸ்க்கும் போட்டுக்கலாம். ஸோ எந்த ஜூஸை நீங்கள் வெயில் டைமில் குடிக்கணும்னு சூஸ் பண்ண நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக இந்த ஆரஞ்சு பழம் ஜூஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அதற்கான பலனையும் பெற்று கண்டிப்பாக என்னோட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எவ்வளோ நேரம் பொறுமையை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. கண்டிப்பாக பிடிச்சதுன்னா ஒரு like and share comment subscribe பண்ணிக்கோங்க. என்னுடைய Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.